துளசி மாமியுடன் கழிந்த நிமிடங்கள். வணக்கம் நண்பர்களே. நான் கிராமத்தில் இளங்கலை படித்து முடித்துவிட்டு முதுகலை படிப்பதற்காக மாநகர் வந்தபோது எனது சிறு வயதில் எங்கள் பக்கத்து வீட்டில் குடியிருந்த மாமாவை சந்திக்க நேர்ந்தது. அவர் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர். தன் முறைப்பெண்ணை புறக்கணித்துவிட்டு தன்னோடு பணிபுரிந்த துளசியை காதல் மனம் புரிந்ததால் அவரது சொந்தம் ஊரோடு தொடர்பற்று போய்விட்டது. என் மூலம் குடும்ப விவரங்களை கேட்டபின் ஹாஸ்டலை விட்டு தன்னோடு தங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவருக்கு குழந்தை பேறு இல்லை. பெரிய பிளாட்டில் தனியாக வசித்து வந்தார். வீட்டிற்கு அழைத்து சென்று துளசி மாமியை அறிமுகம் செய்து வைத்தார். துளசி மாமிக்கு 38 அல்லது 40 வயது இருக்கலாம். ஆனால் உடற்கட்டு குலையாமல் ஒரு அம்மா நடிகையின் தோற்றத்தில் இருந்தாலும் அவள் மாடர்ன் உடை உடுத்தினால் 30க்கும் குறைவாகவே மதிக்க தோன்றும். துளசி மாமி வெண்ணெய் நிறத்தில் வட இந்திய பெண் போல் இருந்தாள். கண்களில் ஒரு கவர்ச்சி வீசும் வசீகரமும் குடிகொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் ஏதோ ஒரு இனம் புரியாத போதை என் உள்ளத்தில் பரவியது. குவிந்த வளைந்த உதடுகளில் ஒரு மினுமினுப்பு, கத்தி போன்ற மூக்கு என்பார்களே அதே போன்ற அழகான மூக்கு. மேலும் அவளுடைய ரிம்லெஸ் மூக்கு கண்ணாடி அவளுக்கு மேலும் ஒரு கவர்ச்சியை தந்ததென்றே சொல்ல வேண்டும். மாமி உடலின் திண்மையை பறைசாற்றும் இறுக்கமான உடைகளுக்கு மேலே மிக மெல்லிய ஷிஃபான் சேரி மேக மூட்டம் போல் படரவிடப்பட்டிருந்தாள். வெயிட் வெயிட், நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன்? இவள் எனக்கு இருக்க இடம் கொடுத்தாரின் மனைவி. அதை மறந்து என்னமோ எனக்கு பெண் பார்க்க வந்தது போல் இன்ச் பை இன்ச்சாக மாமியை அளவெடுத்திருக்கின்றேனே. சட்டென்று சுதாரித்து மாமியிடம் என்னோட பெயர் மதுசூதனன் என்று என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன். மாமாவும் மாமியிடம் எங்கள் குடும்ப விஷயங்களை கூறி அவளிடம் நான் அவர்களோடு தங்குவதற்கு அனுமதி வாங்கி கொண்டார். பின்னர் மாமா என்னிடம் தான் பல்கலைக்கழக ஆராய்ச்சி படிப்புக்காக வடநாட்டு பக்கம் போக இருப்பதையும் அச்சமயம் மாமிக்கு துணையாக இருக்க சரியான தருணத்தில் நான் வந்ததையும் கூறி மகிழ்ந்தார்.
அதன் பிறகு நான் மாமா வீட்டிற்கு வந்து மாடியில் எனக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் தங்கிக் கொண்டேன். மாமாவும் மாமியும் அவர்களுடைய மாருதி காரில் வேலைக்கு போக நான் பஸ்ஸில் கல்லூரிக்கு போய் வந்து கொண்டிருந்தேன். ஒரு மாதம் கழிந்தது. ஒரு நாள் இரவு உணவின் போது மாமா வடநாட்டிற்கு போவதால் எனக்கு ஒரு பைக் வாங்கி தரப்போவதாக மாமியை நானே பைக்கில் அழைத்து சென்று விட்டு கல்லூரி முடிந்ததும் வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நானும் ஒப்புக்கொண்டேன். பைக் வாங்கிய பின் இரண்டொரு நாளில் மாமா புறப்பட மறுநாள் காலையில் ரெடியாக பைக்கை ஸ்டார்ட் செய்து மாமி வந்து பின்னால் ஏறி அமர்ந்து கொண்டாள். கவனமாக கொண்டு போய் பல்கலைக்கழகத்தில் விட்டுவிடு. கல்லூரி சென்றேன். மாலை திரும்பி வந்து பல்கலைக்கழகத்தின் புல்வெளியில் மாமிக்காக காத்திருந்தேன். ஆங்காங்கே சுற்றி திரிந்து கொண்டிருந்த இளம் நங்கைகளை நோட்டமிட்டபடி மாமி புண்ணியத்தில் நமக்கு ஒரு ஃபிகர் மாட்டாமலா போய்விடும், பார்க்கலாம் என்று நினைத்து கனவு உலகில் மிதந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது மாமி வந்து தோளை தட்டியதும் சுய நினைவுக்கு வந்து பைக்கை ஸ்டார்ட் செய்தேன். மாமி பின்னால் அமர சற்று தள்ளி உட்கார்ந்திருந்த ஒரு இளைஞர் கூட்டம் என்னை பொறாமையுடன் பார்த்தது போலிருந்தது. மறுநாள் அதே போல் காத்திருக்கையில் சற்று தள்ளி ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தேன். அங்கே பேச்சுக்குரல் கேட்டது. மச்சான், அதோ வராங்கடா. ச்சே, என்ன அனாமிட்டா. டேய், நேற்று சைடு போஸ்ட் பார்த்தேன்டா, செம்ம மச்சி. நான் சுற்றுமுற்றும் பார்க்க துளசி மாமி என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அங்கே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தது மாமியை பற்றித்தான் என்று தெரிந்ததும் எனக்கு கோபம் கோபமாய் வந்தது. உடனே நான் அவர்களை நெருங்கினேன். அவர்கள் அதிர்ச்சியுடன் எழுந்து நிற்க நான் யாரை பற்றி என்ன பேசுனீங்க என்று கோபத்துடன் கேட்க அதுக்குள் மாமியும் நெருங்கிவிட sorry brother, please leave it please என்று கெஞ்சினார்கள். அப்பொழுது மாமி என்னிடம் what Madhu, what's there என்றாள். You just wait there at I will come now என்றேன் நான். அப்பொழுது அவர்களில் ஒருவன் வந்து என் கையை பற்றி please leave it, sorry, very sorry என்றான். நான் அவன் கையை உதறினேன். உடனே மாமி பதறி, Madhu, what is this, come let's go, boys you may go, Madhu வா வண்டியை எடு என்று என்னை கூட்டி சென்றாள். நான் அவர்களை முறைத்தபடி பைக்கை ஸ்டார்ட் செய்து மாமியை ஏறி உட்கார வைத்து கொண்டு தோளில் கையை வைத்து கொண்டாள். வழியில் மாமி என்னிடம், அவங்களோட என்ன பிரச்சனை, உன்னை டிஸ்டர்ப் பண்ணாங்களா என்றாள். நான் not me என்றேன். பின்ன என்ன பிரச்சனை, விடுங்க போகட்டும் என்று நான் விட்டுவிடச் சொன்னேன். வீட்டிற்கு வந்ததும் மௌனமாக ரூமுக்கு சென்று முகம் கை கால்களை கழுவி ஷார்ட்ஸ் அணிந்து கொண்டு கீழே வந்தேன். டிவி முன் அமர்ந்தேன். மாமி வந்து காஃபியை நீட்ட நான் வாங்கியதும் மாமி என் அருகில் அமர்ந்து என்னை பார்த்தபடி காஃபியை உறிஞ்ச நான் சங்கடமாய் நெளிந்தேன். என்ன மாமி அப்படி பார்க்குறீங்க என்றேன். மாமி, அந்த பசங்களோட என்ன தகராறு என்றாள். என்னை பற்றி கமாண்ட் அடித்தாங்களா? நான் சட்டென நிமிர்ந்து விழிக்க, சொல்லு, என்ன சொல்லுங்க என்று வற்புறுத்தினாள். மோசமான கமாண்ட் அடித்தாங்க என்று சட்டென்று நான் அவள் முகத்தை பார்க்காமல் சொல்லி முடித்தேன். எப்படி அது அது வந்து நான் எப்படி சொல்றது? நான் சற்று நெருங்கி அமர்ந்து, பரவாயில்லை சொல்லு, உங்க பர்சனாலிட்டியை கமாண்ட் அடித்தாங்க, அவ்வளவுதானே, அதுக்கு கோபப்படாதே. இல்லை, ரொம்ப மோசமாக பேசுனாங்க. கமான் மது, இதெல்லாம் சகஜம். என் ஸ்டூடெண்ட்ஸு ப்ரொஃபஸர் மேலே கோபம் இல்லாமல் இருந்திருக்கிறாங்களா? உங்கள் நல்லதுக்காக கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம், அதில் கொஞ்சம் கோபம் வரும். கோபத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது சொல்லுவாங்க, பின்னால் உணர்ந்து சாரி சொல்லுவாங்க. Leave it. அதெல்லாம் அதில் அப்படியெல்லாம் ஆண்டி, சம்திங் வல்கரா. What you mean? தெளிவாக சொல்லுடா நாயே. நான் தயங்கி தயங்கி அவர்கள் பேசிக்கொண்டதை அப்படியே மாமியிடம் ஒப்புவித்தேன். என்னை வெறித்து பார்த்தவள் கண்ணை மூடி அண்ணாந்து தலையை சோபாவில் சாய்த்து கொண்டாள். ஓ சாரி ஆண்டி என தயக்கத்துடன் மாமியிடம் மன்னிப்பு கேட்டேன். It's okay, leave it என்று சொன்னாள் மாமி. நீண்ட நேரம் மௌனமாகவே அமர்ந்துவிட்டு இருவரும் மௌனமாகவே சாப்பிட்டு விட்டு அவரவர் ரூமுக்கு போய்விட்டோம். மறுநாள் காலையில் குட் மார்னிங் சொல்லி மௌனத்தை கலைத்தேன். மாமியும் மலர்ச்சியுடன் பதில் சொல்லிவிட்டு பைக்கில் அமர்ந்து கொண்டாள். அவள் வழக்கத்தை விட சற்று நெருங்கி அமர்ந்தாள் போல் எனக்கு தோன்றியது. வழியில் அவ்வப்போது என் தோளை பற்றி கொண்டு வந்தாள். இவளுக்கு என்ன வந்தது, ஏன் இப்படி நடந்து கொள்கின்றாள் என்று யோசனையுடன் கொஞ்சம் ஆக்சிலேட்டரை திருகினேன். பைக் பறக்க ஆரம்பித்தது. ஒரு வளைவில் சட்டென்று ஒடித்து திருப்ப சர்ரென பைக்கு சறுக்கியது. சைலன்சருக்கு தப்பி பாய்ந்தேன். உருண்டு எழுந்து மாமியை பார்த்தேன். மாமியின் புடவை பைக்கில் சிக்கி முந்தானை வரை மாட்டிக்கொண்டிருந்தது. எங்களை சுற்றி ஒரு கூட்டம் கூடிவிட சட்டென்று சட்டையை கழற்றி மாமிக்கு அணிவித்தேன். பாவாடைக்குள்ளிருந்து கொசுவத்தை உருவி புடவையை அவிழ்த்துவிட்டு ஒரு ஆட்டோவை நிறுத்தி மாமியை உள்ளே தள்ளினேன். செல்லை எடுத்து மெக்கானிக்கை அழைத்து விவரம் சொல்லிவிட்டு பைக்கை ஓரங்கட்டி அங்கிருந்த வீட்டில் மெக்கானிக் வரும் வரை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு ஆட்டோவில் ஏறிக்கொண்டு டிரைவரிடம் இடத்தை சொன்னேன். மாமி என் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவள் வாயிலிருந்து thanks என்ற வார்த்தை முணுமுணுப்பாய் வந்தது. வீட்டிற்கு வந்ததும் மாமியை கைத்தாங்களாக அழைத்து சென்று சோஃபாவில் உட்கார வைத்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் வாட்டர் எடுத்து கொண்டு வந்து பக்கத்தில் அமர்ந்தேன். ச்சே, ரோட்டில் எல்லாரும் பார்த்துறாங்கல்ல, அதை ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மறங்க என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னேன். தொடரும். அடுத்த பகுதியை சந்திக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.